பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இனிய எபிசோடில் kathir பழனியை பார்க்கறதுக்காக பழனியோட கடைக்கு போனாப்புல இல்லையா, அங்கே வர்ற குமாரவேல் வேணும்னே நம்ம கதிரை கிண்டலாக பேசி அடிக்க ஆரம்பிச்சிட்றாப்புல. இதுதாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி சுகன்யா அதை வீடியோ எடுத்துட்றாங்க. வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை ராஜிக்கு அனுப்பி வச்சுட்டு ராஜிக்கு ஃபோன் பண்ணி உன் வீட்டுக்காரரு எதுக்காக இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபோனில் சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராஜி அந்த வீடியோவையே பார்க்குறாங்க. அதில் கதிரை வந்து பார்த்திங்கன்னா குமாரவேல் அடிக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்த உடனே ராஜிக்கு பயங்கரமாக கோவம் வந்து வெளியில் வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ இந்த குமார் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக குமார் வந்த உடனே நம்ம ராஜி வேகமாக கோவமாக போய் குமாரவேலோட சட்டையை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாப்புல. இதை பார்க்குற thangamayil நேராக போயிட்டு gomathi கிட்ட சொல்ல gomathi வந்துடுறாங்க. அதே மாதிரி குமாரவேல் வீட்டிலேருந்து அவங்க அம்மா, சித்தி, பாட்டி எல்லாமே வந்துடுறாங்க. ராஜி எகிரி எகிரி அடிக்க போகிறாங்க குமாரை. அந்த நேரம் பார்த்து கதிரும் அங்கே வந்துடுறாப்புல. அப்போ தான் விஷயம் என்னன்னே தெரியுது, குமாரவேல் கதிரை அடிச்சிருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிரச்சனைன்னு ஆயிடுச்சுல, இவன் எதுக்கு கடைக்கெல்லாம் வரான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கத்து இருந்து பேச, நான் என் மாமாவை பார்க்க போவேன் அப்படின்னு kathir அந்த பக்கத்து பேச பிரச்சனை கொஞ்சம் பெருசாகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் kathir போயிட்டு நீ என்ன இவ்வளோ கோவப்படுற, ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ராஜியை kathir அடக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைய நீங்கள் அக்கா வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க, meena அக்கா வீட்டுக்கு அப்படின்னு ராஜி கேட்க, ஏன் அப்படின்னு கேட்க, இல்லை எங்கள் அம்மாவை தப்பாக பேசுனாங்கன்னு நான் அக்கா கிட்ட கோச்சிக்கிட்டேன், அதனால் நான் அக்காவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே டைமில் மீனாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே senthil சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம கதிரும் ராஜியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி சமாதானம் ஆயிடுறாங்க. இன்னும் எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.